வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். அதாவது, முற்காலத்திலெல்லாம் ஆடவர் சம்பாதித்தாலே போதும், அந்த சம்பாத்தியத்தை வைத்தே குடும்பத்தை நாம் நடத்திவிடலாம். அந்த அளவிற்கு வருமானம் கிடைக்கும், செலவினங்கள் குறைவு. ஆனால் இந்த காலத்திலே ஆண்கள் மட்டும், கணவன் மட்டும் சம்பாதித்தால் இப்பொழுது குடும்பத்தை கொண்டு செலுத்த முடியாது. அந்த அளவிற்கு பணத்தின் மதிப்பு குறைந்து விட்டது, விலைவாசியும் உயர்ந்து விட்டது. ஆகவே இப்பொழுதெல்லாம் பெண்களும் வேலை செய்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம், நிர்பந்தம் ஏற்படுகின்றது. வீட்டிலே இருந்தும் வேலை பார்க்கலாம், வெளியில் சென்றும் வேலை பார்க்கலாம். எப்படியோ பெண்களும் அல்லது கணவரும் இரண்டு பேருமே சம்பாதித்தால்தான் இப்பொழுதெல்லாம் நாம் காலத்தை ஓட்ட முடியும், குடும்பத்தை கொண்டு செலுத்த முடியும், பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைத்து ஆளாக்க முடியும். அவ்வாறு அமையக்கூடிய மனைவியோ கணவனோ வாழ்க்கை துணையில் வேலை பார்க்கக்கூடியவளாக அமைய வேண்டும். வாழ்க்கை துணை பெரும்பாலும் ஆண்கள் வேலை பார்க்கின்றார்கள், சிலருக்கு வேலை பார்க்கும் பெண்கள் மனைவி அமைகின்றார்கள், சிலருக்கு வேலை பார்க்காத மனைவி அமைகின்றார்கள். வேலை பார்க்கக்கூடிய மனைவியாக அமைந்தால்தான் நன்றாக இருக்கும், சம்பாத்தியம் போதுமான அளவு இருக்கும், குடும்பத்தை சிறப்பாக கொண்டு செலுத்த முடியும். அந்த வகையிலே வேலை பார்க்கக்கூடிய மனைவி அல்லது கணவன் அமைய வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய களத்திர ஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை, அதாவது மனைவி அல்லது கணவன் வேலை செய்யக்கூடியவராக அமைவார் என்பது என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், மேஷம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை மனைவி வேலை செய்யக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே சிம்மத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை கணவன் அல்லது மனைவி வேலை பார்க்கக்கூடியவராக, வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பார் என்பது ஜாது ஜோதிட சாஸ்திரம். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஏழாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே குரு பகவான் இருந்தார், அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலை பார்க்கக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடியவராக, சம்பாத்தியம் செய்யக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மகரம், மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் துலாத்தில் இருந்தால் அங்கே சனி பகவான் உச்சபலம் பெறுகின்றார். கட மகரம் லக்னத்திற்கு கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடியவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாத்தியம் செய்யக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம், கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடிய, வேலை செய்யக்கூடிய, சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணையாக அமையும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த நான்காம் இடமாகிய தனுசுவும் அந்த ஏழாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாக குரு பகவானுக்கு சொந்த வீடாகும். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடிய, வேலை செய்யக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை துணையாக அமையும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே மகரத்தில் இருந்தால் அங்கே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறுகின்றார். துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடியவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு நான்காம் இடம் ஏழாம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடியவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே மீனத்திலே இருந்தால், அங்கே புத பகவான் நீசபலம் பெறுகின்றார் என்றாலும் கூட தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே மீனத்திலே புத பகவான் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடியவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும் என்பது பொருள். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து நான்காம் இடமாக மேஷத்தில் இருந்தால், அதாவது மேஷ ராசியில் பிறந்திருந்தால், மகரம் லக்னத்திலும் மேஷ ராசியிலும் ஒருவர் பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் இருக்கிறார் என்றும் என்பது பொருள். ஆகவே மகரம் லக்னத்திலும் மேஷ ராசியிலும் ஒருவர் பிறந்திருந்தால் லக்னத்திற்கு ஏழுக்கூடியவர் நான்காம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்பவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் சிம்மம், சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ரிஷபத்திலே நான்காம் இடத்தில் இருந்தால், அதாவது வைகாசி மாதத்தில் பிறந்திருந்தால் கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக சூரிய பகவான் வைகாசி மாதத்திலே பிறந்திருந்தால் ரிஷபத்திலே கும்பத்திற்கு நான்காம் இடத்திலே ஏழு குடும்பம் இருப்பதனாலே அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலைக்கு செல்லக்கூடியவராக, வேலை செய்யக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த நான்காம் இடமாகிய மிதுனமும் அந்த புத பகவானுக்கு சொந்த வீடுதான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஏழாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை வேலை செய்யக்கூடியவராக, வேலைக்கு செல்லக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்திற்கு வாழ்க்கை துணை அமைவது வேலை செய்யக்கூடியவராக, வேலைக்கு செல்லக்கூடியவராக, சம்பாதிக்கக்கூடியவராக அமைவார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.